வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்னலாம் பார்க்க போகிறீங்கன்றதை நான் சொல்லிடுறேன். தைஅமாவாசை Poojai, நம்முடைய சப்ஸ்கிரைபர் லலித் செய்த சியாமளாநவராத்திரி முதல் நாள் Poojai மற்றும் திருக்கடையூருடைய கிளிப்பிங்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சமீபத்தில் நான் திருக்கடையூர் போயிருந்தேன். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சில சன்னதிகள் எவ்வளவு பிரசித்தமானது, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தை அமாவாசை அன்னைக்கு நம்ம எல்லாருமே திருக்கடையூர் போயிட்டு வந்த ஒரு ஃபீல் கிடைக்கணுங்கிறதுக்காக.
அனைவருக்கும் தை அமாவாசை நல்வாழ்த்துக்கள். ரொம்ப கேவலமாக இருக்கேன். நான் வந்து கோயம்பேடு போயிட்டு வந்து அப்படியே உங்கள்கிட்ட பேசுகிறேன். கோயம்பேடு பூ மார்க்கெட்டில் நான் இன்றைக்கி வாங்கினதெல்லாம் பாருங்கள். பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. நிறைய பூ வாங்கிட்டு வந்தால் செவ்வரளி, இந்த காக்கட்டான் வந்து தலைக்கு வச்சுக்கிறதுக்காக கொஞ்சம் வீடியோவில் ஃபோட்டோலலாம் பார்க்கும்போது கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சாமந்தியில் நம்ம ஆளை தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கட்டுறேன். கட்டுறது இல்லை, கோக்குறது தான். பட் அது நல்லா நல்லா ஒரு ஃபீலோடு கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பர்பிள் கலர், எனக்கு என்னமோ இந்த பர்பிளில் ஒரு ஒரு லைக்கிங்கு. டிசம்பர் பூ இது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அப்புறம் நந்தியாவட்டை வாங்கினேன். இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் தாங்கும். ஏன்னா ஷியாமலா நவராத்திரியும் நமக்கு சாமந்தி, மஞ்சள் சாமந்தியும், அப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ரௌனில் ஒரு ப்ரௌன் அண்டு மஸ்டர்ட் கலர் இந்த மாதிரி ஒரு சாமந்தி, இது பார்க்குறதுக்கு இந்த இந்த டைப் சாமந்தி இதுவும் வாங்கினேன். அப்புறம் வெள்ளை அரளி. ஸோ அரளி எல்லாம் முன்னாடி காலி பண்ணுற மாதிரி இன்னைக்கு நாளைக்கு இன்னுட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மீதியெல்லாம் பார்க்கணும். சம்பங்கி, பூ மார்க்கெட் போனால் சம்பங்கி வாங்காமல் வர்றதே இல்லைன்ற மாதிரி இந்த வெள்ளை சாமந்தியும் வாங்கினேன். அங்கே ஒரு லைட்டிங்கை போட்டு எப்படியோ பண்ணிடுவாங்க. ஸோ இவ்வளோ பூவும் எனக்கு தெரிஞ்சு மாலையெல்லாம் நான் கட்டி போட்டேன்னா ஒரு மூணு நாளைக்கு வரும். இந்த தானியங்கள்லாம் ஹோல்சேலில் அங்கே கோயம்பேடு பக்கத்தில் மார்க்கெட்டில் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தானியம் வகைகள் ஒன்று மேலே ஒன்று போட்டு கொட்டி கொடுத்துருக்காங்க. இது மொத்தமும் சேர்த்து அது ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஐநூற்றி நாற்பது ரூபா கிட்டத்தட்ட. அது பறவைகளுக்கு போடுறேன் இல்லையா, அது ஒரு பேக்கெட் அப்படி. இந்த பூவெல்லாம் இப்போ நமக்கு தை மாதம் அமாவாசை மற்ற விஷயங்கள்லாம் வர்றதுனால ஒரு ஆயிரத்தி எழுநூறுரூவா கிட்டத்தட்ட வந்துச்சு இந்த பூ. இது ஒரு ஐநூற்றம்பது ரூபா கணக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி இதெல்லாம் இன்றைக்கி ஷாப்பிங்கு. இப்போ தை அமாவாசை வந்து நிறைய பேருக்கு என்னென்னா, நேத்தி சில பேர் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேற்று சாயந்தரத்துக்கு மேலே வந்ததுன்னுட்டு காமாட்சி அம்மன் கோயிலில் தங்கரதம் வந்து காமாட்சி தங்கரதம் ஏறினது நேத்தி அப்படின்னாங்க. பொழுது புலரும் போது விடியற் காலையில் வர்றதை தான் அந்த திதியை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். அதனால் தை அமாவாசை நான் இன்னைக்கு தான் பண்ண போகிறேன். மணி ஆயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பான ஒரு நாள் தான். இன்றைக்கி விலாக் எப்படி போகுது அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. அப்படியே வரிசையாக நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ ஷியாமளா நவராத்திரியை இன்றைக்கி நைட்லேருந்தே தொடங்கலாம். சில பேர் அப்படி தொடங்கினா தப்பு இல்லை, தொடங்கலாம், அதுதான் உத்தமமும் கூட. ஆனால் ஒரு முக்கியமான அறிவிப்பு, வாசினி பாப்பாவை காட்டுங்க காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்வீங்க. ஷியாமளா நவராத்திரிங்கிறது மதுரையில் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறது இல்லை. ஆனால் மதுரை வந்து ஷியாமளா பீடம் தான். அதாவது ஷியாமளா தேவிக்குரிய பேராற்றல் அங்கே நமக்கு கிடைக்கும். அந்த பேராற்றல் பெருங்கருணையினால் கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலும் அன்னை Meenatchi க்கு அத்துப்படி. அதனால் வந்து நம்மளுக்கும் அந்த ஷியாமலா தேவினால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும்ன்றதுனால நம்ம வழிபாடு பண்ணுறோம். ஸோ நான் இந்த ஷியாமளா நவராத்திரியில் வாசினி பாப்பா காட்ட மாட்டேன். நான் பௌர்ணமிக்கு பௌர்ணமி சிறப்பு அபிஷேகம் சிறப்பு அலங்காரம் செய்யும்போது மட்டும் குழந்தைய காட்டலாம் வெளியில் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட அடிக்கடி காட்டி அது அது எனக்கு உடன்பாடாக இல்லை, அவளோட ப்ரைவசியை நம்ம வந்து பாதிக்கிறோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் குடும்பத்தில் எடுக்கப்பட்ட இந்த முடிவையும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். பௌர்ணமியில் நல்லா அழகாக அலங்காரம் செஞ்சு உங்களுக்கு தரிசனம் கொடுப்பா அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். இதுக்காக யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். நந்தினிஸ் டே அவுட்டுன்னு ஒரு சேனல் இருக்குது எனக்கு. அதில் என்னோடய ட்ராவல் வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் போய் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா மூணு சேனலில் எது எது விருப்பமோ அதை நீங்கள் பாருங்கள். இதையும் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கியான என்னென்ன அடுத்தடுத்த ஈவெண்ட் என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
செவ்வரளியும் வெள்ளை அரளியும் ரொம்ப நாள் தாங்காது, அதனால் அதை சீக்கிரமாக மாலை கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஊசி நூலால் கோக்குறது தான். முக்குருணி விநாயகருக்கும் வாசினி பாப்பாவுக்கும் கோத்தது. முதல்ல பிள்ளையாருக்கும் வாசினிக்கும் மாலை கட்டிட்டு தான் மறுவேளை, மற்றபடி தான் அதுக்கப்புறம் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண போகிறோமோ அந்த தெய்வத்துக்குரிய மாலையெல்லாம் நான் கட்டுற ஒரு வழக்கம். மகாமேரு Poojai நித்தியப்படி நடந்துட்டுருக்கிறதுனால மகாமேருவுக்கு ஒரு வெள்ளையில் வெள்ளை அரளியில் கொஞ்சம் பூவை ஒரு சரம் மாதிரி க அதையுமே கட்டி வச்சுருந்தேன். அது ஒரு சின்னதாக கட்டினா போதும். அதுக்கப்புறம் பிள்ளையார் பூஜைக்கு சித்தி புத்தியோடு அவர் வந்து அழகாக உட்காந்துட்டாரு. அப்புறம் அபிராமி அம்மனுக்கு தானே தை அமாவாசை ரொம்ப சிறப்பான நாள். காதில் இருக்கிற குண்டலத்தை வானத்தில் அப்படி விட்டெறிஞ்சு அமாவாசை இரவை பௌர்ணமியாக்கி காட்டின அந்த பே பேராற்றலுக்கு அந்த பெருங்கருணைக்கு, அபிராமி பட்டர் மேலே வச்சிருக்கிற ஒரு பெருங்கருணைக்கு இன்னைக்கு பெரிய மரியாதை செலுத்தணும். அதுவும் சக்தி வழிபாட்டில் ரொம்பவே லயிச்சு போய் இருக்கக்கூடியவங்க தை அமாவாசை பித்ருக்களுக்கு காக்கா வடிவத்தில் வந்து சாப்பிடுவாங்கன்னு அமாவாசை சாப்பாடெல்லாம் நம்ம எப்படி வச்சாலுமே தை அமாவாசைனா நம்ம ஞாபகத்தில், அதாவது சாக்த வழிபாட்டில் ரொம்பவே ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு தோணக்கூடியது அபிராமி அம்மனுடைய வழிபாடு. ஸோ நான் எப்போ பார் பருப்பு பாயசம் பண்ணிகிட்ருக்கேனேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சேமியா பாயசமும் வடையும் உளுந்து வடையும் எப்படியும் காக்காவுக்கு வைக்கணும். அதனால் உளுந்து வடை இன்றைக்கி நைவேத்தியமாக அபிராமி அம்மனுக்கு வச்சு அபிராமி அந்தாதி படிக்கணுன்ட்டு ஆர்வம் இருந்தது. ஆனால் ஒரே பரபரப்பாக இத்தனை நேரம் வந்து பூ கட்டுற வேலையே ஜாஸ்தியாக இருந்தது. கெஸ்ட் அதிகம் இன்றைக்கி. ஸோ ஒன் பை ஒன் வேலை இருந்துகிட்டே இருந்தது. காலையில் கோயம்பேடு போயிட்டு வந்ததே லேட்டு. அதனால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மனை இன்றைக்கி பூரா மனசில் மானசீகமாக நினச்சிட்டே இருக்கேன். அபிராமி பட்டரை பற்றி நொடிக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்தி மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருந்தேன். ஸோ மனசில் நினச்சிட்ருக்கிறத விட என்ன மன வழிபாடு தானே ஆகச்சிறந்ததுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அழகாக தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் காக்காவுக்கு சாதமெல்லாம் வச்சு நெய்வேத்தியம், அதாவது மாடியில் மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சு ஒரு வாழை இலை வந்து நம்ம வீட்டிலையே ஒரு குட்டி வாழை மரம் வந்துட்டுருக்கு. அதிலேருந்து கிடச்ச இலை வந்து ஒரு ஒரு சந்தோஷம். அதை நம்ம வீட்டு பால்கனியில் கொண்டு போய் வச்சு வழக்கம் போல் எப்போது வந்து காக்கா வந்து சாப்பிடும், எப்போதுமே அந்த இடத்துல தான் வைக்கிறது. அந்த இடத்துல கொண்டு போய் அழகாக வச்சாச்சு. ஸோ இது ஒரு திருப்தி. ஏன்னா முன்னோர்கள்லாம் பித்ருக்கள் அத்தனை பேருமே காக்க காக்கை வடிவத்தில் தான் வந்து அழகாக உணவை எடுத்துக்கிட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி தருவாங்க. வருஷத்தில் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நம்மளால் முடியுதோ இல்லையோ, தை அமாவாசை கண்டிப்பாக செய்யணும். இன்றைக்கி பார்த்தா கொஞ்சம் கெஸ்ட் அப்படிங்கிறதுனால கர்நாடகாலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர், அப்புறம் என்னோட ஒரு நண்பர் வந்திருந்தார். ஸோ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சோம். சப்ஸ்கிரைபர் லலித் வந்து அழகாக வந்து வீணை வாசிக்கக்கூடிய விநாயகர் இன்றைக்கி வந்தார். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இன்றைக்கி சியாமளா நவராத்திரி ஆரம்பிக்குது, ராஜசியாமலா வீணை மாதங்கி வந்து வீணை வச்சிட்ருப்பாங்க. அவங்க அம்மா பேரன்போட இந்த விளக்கு திரியெல்லாம் அந்த ஸ்டாண்டெல்லாம் கொடுத்து விட்டுருந்துருக்காங்க. நடு நடுவில் இந்த டிசம்பர் பூவையும் கட்டிகிட்டு இருந்தேன். எடுத்தோன்னே பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வாசினி பாப்பாவுக்கும் போட்டுட்டு அபிராமி அம்மனுக்கும் சாத்தணுன்ட்டு. அப்புறம் இந்த சலங்கை வந்து நிறைய ஒரு பேக்கெட் நிறைய கொடுத்து விட்ருக்காங்க. இதை கோக்கணும் அழகாக வந்து இது ஒரு த்ரெட்டுலேயோ எதில் கோக்கணும்னு எனக்கு ஐடியா இல்லை.
ஜல் ஜல்லுன்னு வாசினி பாப்பா சலங்கை போட்டு வரணும்னு சொல்லி அவங்க ஆசையாக அவங்க அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த வஸ்திரம் பாருங்களேன், என்ன அழகான காம்பினேஷன் இல்லை. கடை கடையாக ஏறி இறங்கி நான் என்கிட்ட சைஸ் கேட்டோன்னே நான் வந்து ஜீரோ சைஸில் தான் வாங்கணும், ரெண்டரை மீட்ரு கிட்டத்தட்ட துணியாக அப்படி வாங்கணும் அப்படின்னோடனே குட்டி குழந்தைக்கு உள்ள மாதிரி வாங்கணும்னு சொல்லி சொன்னதுனால கடை கடையாக தேடி அவங்க அம்மா வாங்கியிருக்காங்க. அந்த பேரன்புக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரில. முக்குருணி விநாயகரும் இப்போ வந்துட்டார் இல்லையா, அவருக்கும் ஒரு பட்டு வஸ்திரம் வந்து வந்திருக்கு. ரொம்ப அழகழகாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது எல்லாமே அன்போட வெளிப்பாடுங்கிறது சந்தோஷத்தை கொடுத்தது. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு பாருங்கள். பட்டீஸ்வரம் துர்க்கை தை அமாவாசையில் அழகாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. லலித்தை விட்டே நான் வந்து அந்த கவர்லாம் ஓப்பன் பண்ண சொன்னேன். சென்னை பூஜா சென்டரில் தான் வாங்கினது. என்ன ஒரு அழகு பாருங்களேன், மடிசார் கட்டிக்கிட்டு என்ன அருமையாக அந்த முகம் வந்து எங்கேயாவது கொஞ்சமாவது ஆங்காரமும் கோபமும் இருக்கா, என்ன ஒரு அருமையாக இருக்கா பாருங்க.
அனைவருக்கும் தை அமாவாசை மற்றும் சியாமளா நவராத்திரியின் முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம Laghushyamala அப்படிங்கிற அம்பாள் சுரூபத்துக்கு தான் Poojai பண்ண போகிறோம். முதல்ல ஷியாமலா யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நமக்கு தான் சாரதா நவராத்திரி இருக்கே, ஷியாமளா நவராத்திரிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். வருஷா வருஷம் நான்கு நவராத்திரிகள் மிக விசேஷமாக கொண்டாடப்படுது. அதில் ஷியாமளா நவராத்திரிங்கிறது தை அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலிருந்து தொடங்கி ஒன்பது இரவுகள் ஷியாமளா நவராத்திரின்னு அழைக்கப்படுது. இப்போ தை அமாவாசை நேத்தி இரவுலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணியோட நிறைவாயிடுச்சு அப்படிங்கிறதுனால பிரதமை தொடங்கிடுது. ராத்திரி வேளையில பிரதமை வரும்போதே நம்ம பண்ணணுங்கிறதுனால இன்னைக்கு காலையில அபிராமி அம்மனுக்கு நம்ம தை அமாவாசை Poojai செஞ்சிருக்கோம். மாலை வேளையில ஷியாமளா நவராத்திரியில நவ ஷியாமலான்னு சொல்லக்கூடிய ஒன்பது அம்சங்கள்ல முதல் ஷியாமலாவாக இருக்கக்கூடிய Laghushyamala அம்சத்துக்கு தான் இன்னைக்கு நான் Poojai பண்ண போறேன். நான் பண்ண போறேங்கிறத விட அஷ்டோத்திரம் நான் சொல்ல போறேன். லலித் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய Nandhini's வைப்ஸோட சப்ஸ்கிரைபர், டைஹார்ட் ஃபேன், அவன் வந்து கர்நாடகாலேருந்து கிளம்பி வந்திருக்கான். ஸோ அவனை விட்டு பண்ண சொன்னால் எனக்கு ஒரு சந்தோஷம், அதனால நீ பண்ணுறியான்னு கேட்டிருக்கேன். ஸோ அவன் தான் பண்ண போகிறான் இன்னைக்கு Poojai. ரொம்ப சந்தோஷமான இந்த தருணத்தில் ஷியாமலா யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். லலிதாம்பிகைங்கிற அண்ட சராசரத்தின் பேரரசி லலிதா சகஸ்ரநாமாவளின்னு ஆயிரம் திருநாமங்கள் இருக்கு. அந்த திருநாமங்களை எப்படி நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இருக்கக்கூடிய பொம்மைகளை வச்சு காட்சிப்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் தொடங்கியிருக்கேன். இது வரைக்கும் நான்கு திருநாமங்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் மாலை வேளையில ஆறு மணிக்கு அந்த பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து Aanmeega Alai சேனல்ல பிளேலிஸ்டில் வந்து நீங்கள் ஜனனி ஜெகத்காரிணி அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் வந்த நான்கு பதிவுகளுமே அதில் வந்துடும். இப்போ சியாமளாநவராத்திரி, அப்போ ஷியாமலாங்கிறது யார் அப்படின்னா லலிதாம்பிகையினுடைய மந்திரினியாக ஒரு பெரிய பேரரசி அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பரிவாரங்கள் இருக்கணும். நாட்டினுடைய பரிபாலனம், ராஜ பரிபாலனம் நடத்துறதுக்காக நிறைய பேர் துணைக்கு அவசியப்படுகிறார்கள். அதுல லலிதாம்பிகையினுடைய மந்திரினியாக இருக்கக்கூடியவங்க தான் ராஜஷியாமலா. ராஜஷியாமலாவுக்கு நடத்தக்கூடிய நவராத்திரி தான் இந்த சியாமளாநவராத்திரி. ஏன்னா அவங்க ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் சித்திக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால அவங்கள வழிபாடு பண்றது மூலமா நமக்கு நிறைய வித்தைகள், கலை, கேள்வின்னு எல்லா விஷயங்களையும் கல்வியில, ஏன்னா சரஸ்வதியினுடைய சொரூபமாக இருக்கிறதுனால கலைகள் எல்லாமே குழந்தைகளுக்கு நல்லா வரும். பெரியவங்க கத்துக்கிறதுக்கு ஆர்வப்பட்டாலும் அவங்களுக்குமே நல்லா வரும். பேச்சு, வாக்கு வன்மைன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், எழுத்து திறமையா இருக்கட்டும், ஓவிய திறமையா இருக்கட்டும், எல்லாமே நல்லா வரும். அப்ப ஷியாமலா அப்படிங்கிற சொரூபம் மந்திரினி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ராஜஷியாமலாவுக்கு ஒன்பது பரிவார தேவதைகள் இருக்காங்க. அவங்கள தான் நம்ம நவஷியாமலான்னு சொல்றோம். இப்போ நவராத்திரி அப்படின்னு வரும்போது நம்ம இந்த ஷியாமளா நவராத்திரியில ஒன்பது சொரூபங்களையும் வழிபட போறோம். முதல் சொரூபம் தான் Laghushyamala. லகு அப்படின்னா என்னது? எளிமையானது, சின்னது, ரொம்ப சைஸ்ல சின்னதுன்னு அர்த்தம். அப்ப கியூட் கேர்ள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப ஒரு சின்ன குழந்தையா, பனிரெண்டு வயது குழந்தையாக பாவிக்கக்கூடிய ஒரு அம்பாள் தான் Laghushyamala. இந்த அம்சம் நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியும். Laghushyamala எப்படி இருக்காங்க பாருங்க. பாவாடை சட்டை போட்டுட்டு பாலாம்பிகை மாதிரி இருப்பாங்க. அவங்க கையில வந்து ஒரு வீணை இருக்கு, இந்த பக்கம் ஒரு மண்டை ஓடு இருக்கு. அந்த மண்டை ஓடு நிறைய தேன் வச்சுட்டு இருப்பாங்க. பல மலர்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட தேன். தேன் அப்படின்னாலே மதுரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? தேன் வந்து எந்த காலத்திலையும் கெட்டு போகாத ஒரு பொருள் அப்படின்னு ஒரு விஷயம். தேன் அருந்த அருந்த சுறுசுறுப்பு, தேனி மாதிரி நம்ம சுறுசுறுப்பாயிடுவோம். தேன் சாப்பிடும்போது குரல் வளம் நல்ல இனிமையா இருக்கும். முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்யறதுனால நல்ல குரல் வளம் கிடைக்கும் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ கை நிறைய தேன் எடுத்துட்டு வரக்கூடியவங்களா இருக்காங்க. கண்கள் வந்து போதை தரக்கூடிய வகையில, மது மயக்கத்தை உண்டாக்கக்கூடிய வகையில, அவங்கள பார்த்தாலே போதும் அந்த இளமையின் காரணமா, வடிவத்தின் காரணமா, அவங்களுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த காந்தத்தின் காரணமா நமக்கு ஒரு மயக்கம் உண்டாகும். அந்த மாதிரி ஒரு மயக்கத்தை தரக்கூடிய அம்பாளா அவங்க இருக்காங்க. வழக்கம் போல கிளி வந்து தோல்ல அமர்ந்திருக்கு. ராஜஷியாமலா அப்படின்னா ஷியாமலை அப்படிங்கிற அந்த அம்சத்துக்கே கிளி வந்து இருக்கும். ஸோ கிளி வந்து தோல்ல உட்காந்துட்டு பக்தர்களுடைய கோரிக்கையை எப்படி Meenatchi கையில இருக்கிற கிளி காதுல சொல்லிக்கிட்டே இருக்குமோ அதுதான் மதுரை Meenatchi ராஜஷியாமலாவுடைய அம்சம்தான். ஆனா மதுரையில வந்து இந்த சியாமளாநவராத்திரி அவ்வளவு சிறப்பா கொண்டாடப்படுறது இல்லை. கடம்பவன வாசினியையும் நான் பௌர்ணமி நாட்கள்ல மட்டும்தான் வெளியில கொண்டு வந்து உங்களுடைய தரிசனத்துக்கு காட்டணும் அப்படின்னு குடும்பத்துல எடுக்கப்பட்ட முடிவுல நாங்க கொஞ்சம் உறுதியா இருக்கோம். அதனால இந்த ஷியாமளா நவராத்திரியில நீங்க வாசினி பாப்பாவை மிஸ் பண்ற ஒரு ஃபீல் வரலாம். அந்த மிஸ்ஸிங் ஃபீல் எல்லாமே பௌர்ணமி நாள்ல ரொம்ப ஜெகஜோதியான ஒரு தரிசனம் கொடுத்து உங்க எல்லாரையுமே திருப்திப்படுத்துவா அப்படின்னு நான் நம்பிக்கை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மீண்டும் இந்த இடத்துக்கு வருவோம். ஸோ இவங்க உட்கார்ந்துருக்கிற பீடம் பாருங்க, எப்படி ஒரு அழகான தங்க பீடத்துல அமர்ந்து கொண்டு ஒரு காலை தொங்க போட்டு ஒரு காலை மடிச்சு உட்கார்ந்துருக்காங்க. ஆடை வந்து இடுப்புக்கு கீழே அணிந்திருக்கக்கூடிய ஆடை வெண்மை நிறத்துல இருக்கு. இவங்க ஜஸ்ட் பூ பெய்துன்னு ஒரு பருவம்னு சொல்றாங்க. நம்முடைய பெரியவர்கள் ஸ்ரீவித்யை உபாசகர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, பூப்படையக்கூடிய பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் பனிரெண்டு வயதுல இப்பதான் அவ மெச்சூரிட்டியை அட்டைன் பண்ணா அப்படிங்கிற மாதிரியான சொரூபம் தான் Laghushyamala. அவளுடைய ஆடையில அந்த வெண்மை நிற ஆடையில ஃபுல்லாவே தங்க நிற கோடுகளும் ஜரிகை வேலைப்பாடுகளும் அதுல வந்து சிவப்பு நிறத்துல வரக்கூடிய கோடுகளும் இப்படி இருக்கும். ஸோ இவளுடைய உருவத்தை சியாமளா அப்படின்னாலே ஒரு பச்சை வண்ணத்துல காட்டுறது, நீல வண்ணத்துல காட்டுறது தான் வழக்கம். அதனால ஆர்டிஸ்ட் வந்து அந்த பச்சை நிற மேனியோடு இருக்கக்கூடிய ஷியாமளாவா உருவகப்படுத்துவாங்க. நிறைய அணிகலன்கள் போட்டிருப்பாங்க, கழுத்து நிறைய அணிகலன்களும் தலையிலெல்லாம் அவங்க அணிஞ்சிருக்கிற நகைகள்லாம் பார்த்தா நிறைய நகைகள் போட்டபடி அவங்க இருப்பாங்க. கொண்டை கொண்டை முடிக்காரியா நம்ம மதுரை Meenatchi யை நம்ம பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி சிரசுல ஒரு சின்ன பிறை அணிந்தபடி இப்படி இருக்கக்கூடிய Laghushyamala நமக்கு என்னெல்லாம் தருவாங்க? இளமையை தருவாங்க, அழகை தருவாங்க, நிறைய கல்வி கலை கேள்வி அப்படின்னு எல்லா ஞானத்தையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போதுமே அம்பாள் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடிய வகையில அனுகிரகத்தை கொடுத்துட்டே இருக்கிறதுனால நம்ம எப்போதும் அம்பாளை நினைச்சிட்டே இருப்போம். எப்படி ஒரு யவ்வன பெண்ணை நம்ம பார்த்தாக்க அட்ராக்ட் ஆகி அந்த பெண்ணினுடைய உருவம் பிம்பம் நம்ம மனசுல எப்படி பதியுமோ, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் எப்படி மையல் உருவமோ அந்த மாதிரி ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய Laghushyamala நமக்கு அழகு, அறிவு, இளமை இப்படின்னு எல்லாத்தையும் தரக்கூடியவங்களா இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஷியாமளா நவராத்திரியினுடைய Poojai, லலித் பண்ண போற பூஜையினுடைய பலன்கள், நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளுமே சகல ஜீவராசிகள் நன்மைக்காக. எல்லாரும் வந்து அழகு வேண்டும் அப்படிம்பாங்க, அறிவு வேண்டும்பாங்க, இளமை வேண்டும்பாங்க, குன்றாத இளமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் பரிபூரணமா நம்புறேன். வாங்க பூஜையை பார்க்கலாம். விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் வை நாளும் கலந்தனக்க. ஓம் கணாத்தியக்ஷாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஸ்ரீ மாதங்கியை நமக, ஓம் விஜயாயை நமக, ஓம் ஷியாமாயை நமக, ஓம் சசிகேசியை நமக.
திருக்கடையூர் கோயில் யானை தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்ன தான் பைசா வாங்கிட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணால் கூட நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் அலாதியானது. வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பொதுவாக அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா மிருகங்களை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. திருக்கடையூர் கோயிலுடைய கோபுரம் தான் நீங்கள் இப்போ தரிசனம் பண்ணிக்கிறீங்க. எவ்வளோ அற்புதமான கோயில். அபிராமி அம்மனுக்காக துலாபாரம் இந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறது எனக்கு புதிய தகவலாக இருந்தது. சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம்லாம் நடந்திருக்குங்கிறதுனால பளிச்சு பளிச்சுன்னு பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்தேன். அபிராமி பட்டரை பார்த்ததும் ஒரு மன மகிழ்ச்சி. கையெடுத்து ஒரு கும்பிடு போட்டுட்டு ரொம்பவே ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு, இந்த நந்தவனம் அபிராமி அம்மன் சன்னதிக்கு முன்னாடி அமைக்கப்பட்டிருக்கு. நித்தியப்படி பூஜைக்கு தேவையான அனைத்து பூக்களும் இந்த நந்தவனத்திலேருந்தே கிடைக்கிற அளவுக்கு ரொம்ப விஸ்தீரணமாக பெரிய நந்தவனமாக இருந்தது. ஏராளமான விருட்சி பூக்கள் அங்கே பூத்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயிலினுடைய அந்த கொடிமரம் பாருங்க, அதை சுற்றி வரக்கூடிய மக்கள் பக்தர்களை பார்க்கும்போது எவ்வளவு பிரார்த்தனைகளோடு இந்த கோயிலுக்குள்ளே வந்திருக்காங்க. எவ்வளவு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம்னு சஷ்டியத்தை பூர்த்தி சதாபிஷேகம் அப்படின்னு ஆயுள் விருத்திக்காக எத்தனையோ பூஜைகளும் நித்தியப்படி கல்யாணமும் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். அதாவது செவ்வாய்க்கிழமையில கல்யாணம் பண்ண மாட்டோம், சனிக்கிழமையில பண்ண மாட்டோம்னு சில நாட்களை நம்ம ஒதுக்கி வைப்போம். ஆனால் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்கள்லேயும் கல்யாணம் நடக்கும். ஏன்னா நம்ம பிறந்த வருடம் அறுபது வருடம் பூர்த்தி ஆகும் போதும் எண்பது வருடம் பூர்த்தி ஆகும் போதும் அந்த நம்முடைய பிறந்த நட்சத்திரம் வரும்போது நடக்கிற ஒரு கல்யாண வைபவம் அப்படிங்கிறதுனால இதில் தடை கிடையாது. காலசம்ஹார மூர்த்திக்கு எதிரில் நேர் எதிரில் இருக்கக்கூடிய யமதர்மராஜாவுடைய இந்த விக்கிரகத்தை நிறைய பேர் பார்க்காம வழிபடாமல் போயிட்டே இருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் மனவேதனையை தரக்கூடிய வகையில் இருந்தது. இனிமே நீங்கள் த திருக்கடையூர் போனீங்கன்னா கண்டிப்பாக காலசம்ஹார மூர்த்திக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய யமதர்மராஜாவுடைய சன்னிதானத்தில் ஒரு வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. சப்த மாதராக இருக்கட்டும், நிறைய அடியார்களுடைய சிலைகள் இருக்கிறதா இருக்கட்டும், பல தெய்வ சொரூபங்கள் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதுலேயும் மார்க்கண்டேயருடைய திருவரலாற்றை சொல்லக்கூடிய வகையில் மார்க்கண்டேயர் எப்படி குழந்தை பருவத்திலிருந்து காலசம்ஹார மூர்த்தியை அவர் எப்படி அணைச்சிக்கிறாரு, ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு, யமதர்மராஜாவை எப்படி காலசம்ஹார மூர்த்தி மூர்ச்சையடைய செய்கிறாருன்னு பல விஷயங்களை அங்கே சிற்பங்களாக வச்சுருக்காங்க. அபிராமி அம்மனுடைய சன்னதி மனசுக்கு ரொம்பவே நிறைவான ஒரு சன்னதி. ஏன்னா சாக்த வழிபாட்டில் இருக்கிறவங்க அம்பாளை நோக்கி தான் ஓடுவோம். திருக்கடையூர் கோயில் பூரா நிறைய ஓவியங்கள், பொறுமையாக நிதானமாக பார்க்குறதுக்கு எனக்கு அன்னைக்கு அவகாசம் கிடைக்கல. ஆனால் பல நாட்கள் பல முறைகள் நான் போயிருக்கேன். இன்னொரு முறையும் போயிட்டு நிறுத்தி நிதானமாக அத்தனை ஓவியங்களையும் ரசித்து அழகாக பொறுமையாக அம்பாளையும் சுவாமியையும் தரிசனம் பண்ணணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. எதிர்காலம் அதற்கான ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும்னு நினைக்கிறேன். தைஅமாவாசை நாளில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வீடியோவை என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சுது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் வளங்களும் கிடைக்கிறதுக்கு நான் அன்னை Meenatchi யை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.